செங்கோட்டை நகராட்சி ஏ ஐ சி சி டி யு ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் உள்ளிருப்பு போராட்டம். குறைந்தபட்ச கூலியை வழங்கிட ஏற்பாடு செய்யப்படும் என நகராட்சி ஆணையாளர் மாவட்ட ஆட்சித்தலைவரின் உத்தரவாதத்தின் அடிப்படையிலும் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் வேண்டுகோளின்படியும் வருகின்ற ஜூலை பதினாறு புதன்கிழமை வரை தற்காலிகமாக ஒத்திவைக்கப்படுகிறது. நகராட்சி ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் சங்க நிர்வாகிகள் தமிழரசி, முருகேஸ்வரி, குத்தாலலிங்கம், பகவதிராஜ், குட்டி சக்திவேல் தலைமையில் நடைபெற்றது. ஏ ஐ சி சி டி யு தென்காசி மாவட்ட ஜனநாயக தூய்மை பணியாளர்கள் காவலர்கள் சங்க மாவட்ட தலைவர் எம் வேல்முருகன், மாவட்ட பொதுச் செயலாளர் ஜே சுப்பிரமணியன், அகில இந்திய கிராமப்புற விவசாய தொழிலாளர் சங்க மாவட்ட செயலாளர் எஸ் முத்துசாமி ஆகியோர் போராட்டத்தில் கண்டன உரையாற்றினார்கள். ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் வயிற்றில் அடித்திட செங்கோட்டை நகராட்சியில் பல ஆண்டுகள் பணிபுரிந்து வருகின்ற நகராட்சி ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் கடந்த எட்டு மாத காலம் வாங்கி வந்த மாவட்ட ஆட்சித்தலைவரின் குறைந்தபட்ச ஊதியம் தினசரி ரூபாய் ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்தை பிஆர்பி ஒப்பந்த தூய்மை பணி நிறுவனம் திடீரென பத்தொன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் தன்னிச்சையாக ரூபாய் ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்திலிருந்து தினசரி சம்பள பணத்தை குறைத்து ஆண்களுக்கு ரூபாய் நானூற்றி எழுபத்தி ஐந்தும் பெண்களுக்கு ரூபாய் நானூற்றி இருபத்தி ஐந்தும் வழங்கியதை கண்டித்தும், சட்டவிரோதமாக செயல்படும் பிஆர்பி தூய்மை பணி ஒப்பந்த நிறுவனத்தை ரத்து செய்ய கோரியும், அவர்களின் மோசடிக்கு துணை போகும் செங்கோட்டை நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்தும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் நகராட்சி ஆணையாளர் தொழிற்சங்க நிர்வாகிகளை பேச்சுவார்த்தைக்கு அழைத்தனர். பேச்சுவார்த்தையில் காவல்துறை அதிகாரிகளும் பங்கேற்றனர். பேச்சுவார்த்தையின் முடிவில் வருகின்ற புதன்கிழமை பிஆர்பி ஒப்பந்த தூய்மை பணியாளர் உரிமையாளர் செங்கோட்டை நகராட்சிக்கு வருகிறார். அவரிடம் பேசி தென்காசி மாவட்ட ஆட்சித்தலைவரின் குறைந்தபட்ச கூலி அரசாணைப்படி கடந்த எட்டு மாதங்களாக தூய்மை பணியாளர்கள் வாங்கி வந்த ஊதியத்தை வழங்கிட நடவடிக்கை எடுப்பதாகவும் அதனால் உள்ளிருப்பு கண்டன போராட்டத்தை நிறுத்திட கேட்டுக்கொண்டார். பின்னர் ஒப்பந்த தூய்மை பணி தொழிற்சாளர்களிடம் பேசி வருகின்ற புதன்கிழமை வரை உள்ளிருப்பு கண்டன போராட்டத்தை தற்காலிகமாக நிறுத்தி வைப்பது என்றும், தென்காசி மாவட்ட ஆட்சித்தலைவர் ஊதியம் தினசரி ரூபாய் ஐநூற்றி எழுபத்தி ஏழு வழங்கவில்லை என்றால் போராட்டத்தை தொடர்வது என்று கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. தென்காசி செய்திகளுக்காக ஜே அமல்ராஜ், செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.
சார்ட்ட யாரு கமிஷனர் சாரை மீண்டும் பார்த்து, சார் இந்த மாதிரி அவங்க போயிட்டாங்க, யாரு போயிட்டாங்க, என்னன்னா இல்லை நீங்கள் என்னென்னு கொஞ்சம் பரிசீலனை பண்ணுங்க. இல்லை சார் நாங்கள் வந்து இதை குறைக்கிறதுக்கு அனுமதிக்க மாட்டோம், அப்படி வந்து குறைச்சா நாங்கள் வந்து அந்த போராட்டத்தை நாங்கள் நடத்துவோம் அப்படின்னு. சரி நான் உங்களை வந்து மீ இன்னோட முடிஞ்சு போகிறது இல்லை, மீண்டும் உங்களை பேச்சுவார்த்தைக்கு கூப்பிடுவோம்னு சொன்னாங்க.
நம்ம என்ன நினைச்சோம்னா கமிஷனர் சார் நம்மளை கூப்பிடுவாருன்னு நினைச்சோம். ஏன்னா முதல்ல கூப்பிட்டு பேச்சுவார்த்தைக்கு இது பண்ணார நம்ம அந்த ஒன்பதாம் தேதி நாடு தழுவிய போராட்டம் இருக்க அந்த அடிப்படையில் வந்து கூப்பிட்டு பேசுவாருன்னு பார்த்தோம். அன்னைக்கு அவர் பே அதுக்கப்புறம் பேசலை. நான் அன்னைக்கு வந்தோம், சரி அவரை சந்திக்கணும்னு வந்தோம். அவங்க வெளியில் போயிட்டதுனால சரின்ட்டு இது பண்ணிட்டோம். இந்த ஒன்பதாம் தேதி போராட்டம் முடியறதுக்கு முன்ன விட்டு இதை நம்ம கூட்டத்தை நடத்தி அந்த கூட்டத்தின் வாயிலாக அன்னைக்கே சம்பளத்தை போட்டாங்க. இது என்ன கொடுமைன்னா, ஆணுக்கும் பெண்ணுக்கும் சம ஊதியம். சரி.